விரைப்புத்தன்மை கிரேட் ஒன் அப்படின்னா இது வந்து ஒரு அழுகிய வாழைப்பழம் போல இருக்கும். இது வந்து இதில் உறவு நீங்கள் கொள்ள முடியாது, கிரேட் ஒன் இது. கிரேட் ஃபோர் அப்படின்றது வாழைக்காய் மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு வந்து இது முழுமையான விரைப்புத்தன்மை. இந்திய ஆண்களுடைய சராசரியாக ஒரு ஆவரேஜாக எடுத்துக்கிட்டோம்னா விரைப்பான நிலையில் ஒன்பது புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். செக்ஸ் வந்து கடவுளுக்கு எதிரானது, விரத நாட்களில் பண்ணக்கூடாது, பெண்கள் மாத விளக்கின் போது பண்ணக்கூடாது, இப்படி பல்வேறு விஷயங்களும் உள்ளே இருக்குது.
ஆனா பண்ணக்கூடாது தானே பெண்கள் மாதவிலக்கின் போது?
பண்ணலாம். மாத விளக்கின் போது உறவு வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஜ கணவருக்கு ஜன்னி வந்து செத்து போயிடுவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து சதவிகிதமான ஆண்கள் சீக்கிரம் வந்து வெளியேற்றுறவங்களா இருக்காங்க.
ம்.
மனைவி உச்சகட்டம் அடைகிற வரைக்கும் அவங்களால உறவுல ஈடுபட முடியல, அவங்களுக்கு ஈடுபடணும்னு தோணலை, ஈடுபடவும் செய்யறதில்லை. அது மாதிரி ரெண்டு பேரும் தாம்பத்திய உறவுல ஈடுபடும் போது கணவனுக்கு ரெண்டு நிமிஷத்துல முடிஞ்சதுன்னா உடனே அவர் எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சு அதை போகக்கூடாது. ஆக்சுவலாக ஆண்மை குறைவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆண்மை குறைவு பற்றி முன்னால் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க உலக அளவில், அதனுடைய டெஃபனிஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் மனைவியோட இல்லை உங்கள் பார்ட்னரோட முழுமையாக திருப்தி அடைகிற அளவுக்கு உறவு கொள்ள முடியலை அப்படின்னா அது ஆண்மை குறைவுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் வந்து இந்த திருப்தின்ற வார்த்தை சிக்கலானது. ஏன்னா சிலருக்கு ஒரு நிமிஷத்தில் திருப்தி வரலாம், சிலருக்கு பதினஞ்சு நிமிஷம் செக்ஸ் பண்ணாலும் திருப்தி வராமல் போகலாம். இந்த திருப்தி என்றது ஒரு ஒரு லிமிட்டுக்குள்ளே கொண்டு வந்து நீங்கள் வந்து ஆராய்ச்சிகளுக்கு பயன்படுத்துறது சிரமம் இருக்குது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ஆண்மை குறைவை டிஃபைன் பண்ணுறது அப்ஜெக்டிவாக கொண்டு வர்றது, அதாவது கண்டிப்பாக நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி அதை கொண்டு வரலாம் அப்படின்னு. அப்போ என்னென்னா விரைப்புத்தன்மை கிரேட் ஒன் அப்படின்னா ஃபஸ்ட்டு டிகிரிக்கு விரைப்புத்தன்மைனா இப்படி இருக்கும். இது வந்து ஒரு அழுகிய வாழைப்பழம் போல் இருக்கும்.
ஓ.
இது வந்து இதில் உறவு நீங்கள் கொள்ள முடியாது, கிரேடு ஒன் இது. கிரேடு டூ அப்படின்றது ஒரு தோல் உரித்த வாழைப்பழம் போல், கொஞ்சம் முன்ன விட பெட்டராக இருக்கும், ஆனால் இதுலேயும் உறவு கொள்ள முடியாது, கிரேட் டூ. கிரேடு த்ரீ அப்படின்றது ஒரு தோலோட கூடிய வாழைப்பழம் போல், இதில் உறவு கொள்ளலாம், ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அந்த விரைப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் உறவு கொள்ள முடியும். கிரேடு ஃபோர் அப்படின்றது வாழைக்காய் மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும், உங்களுக்கு வந்து இது முழுமையான விரைப்புத்தன்மை. சரி, இது எல்லாரும் இந்த மாதிரி கருவிகளை வச்சு தான் பார்க்கணுமானா உங்கள் உடம்புல பார்க்கலாம். கிரேடு ஒன் அப்படின்றது கீழ் உதடு, அதை எப்படி தொடும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்கோ அந்த மாதிரி. கிரேடு டூ அப்படின்றது மேல் உதடு, நீங்கள் தொடும்போது எவ்வளோ இருக்கோ அது கிரேட் டூ. கிரேடு த்ரீன்றது மூக்கினுடைய நுனி, கிரேடு ஃபோர் அப்படின்றது நெற்றியை நீங்கள் தொடும்போது வரக்கூடிய ஹார்ட்னஸ். இது ஹார்ட்னஸ். இந்த கிரேட் ஃபோர் வந்து சிறு வயதில் ஒரு பதினெட்டு இருபது வயசில் வர்ற ஹார்ட்னஸ்ஸு. இது நிறைய பேருக்கு மெயின்டைன் பண்ண முடியும். நல்ல ஒரு எக்ஸசைஸ், அதே மாதிரி நல்ல ஆரோக்கியமான உணவு, மது போதை பழக்கங்கள், சிகரெட்டெல்லாம் இல்லாமல் இருக்கிறது, நல்ல ஒரு தூக்கம், மனதையும் உடலையும் நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு இருந்தோம்னா இதை வச்சுக்கலாம். கிரேட் ஃபோரில் நம்ம மெயின்டைன் பண்ணலாம். Grade three and grade four வந்து நீங்கள் செக்ஸில் ஈடுபடுறதுக்கு போதுமானதாக இருக்கும். சில மருந்துகளும் இதை கண்டிப்பாக இந்த கிரேட் ஃபோர் அளவுக்கு விரைப்புத்தன்மையை கொடுக்கக்கூடிய மருந்துகள், புதிய மருந்துகள்லாம் இருக்குது. இன்னும் பல கருவிகளும் இருக்குது.
ஆண்களுடைய செக்ஷுவல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஹாஸ்பிட்டலெல்லாம் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கணும்?
இது இடி தௌசண்ட் என்ற ஷாக்வேவ் தெரப்பி கொடுக்குற மிஷினு. இது வந்து இதுதான் அந்த ப்ரோப். இதை வந்து ஆணுறுப்பில் வச்சு நம்ம வந்து எத்தனை கொடுக்கணும் அப்படின்றத இதில் கால்குலேட் பண்ணி டெலிவர் பண்ணோன்னா இதிலிருந்து டிப்லேருந்து அந்த சவுண்ட் வேவ்ஸ் உள்ளே போகும்.
ம் ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு முறை வரைக்கும் கொடுக்கலாம். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. உலக அளவில் இது ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கு பாப்புலரான, இல்லை டோட்டலாக பன்னிரெண்டு செஷன்ஸ்.
ஓ, ஒரு மாதத்துக்கு பன்னிரெண்டு முறையா அல்லது எப்படி சார்? ஆ ஓகே
ஒரு செஷன் அப்படின்றது வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ஷாக்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அது ஆணுறுப்பில் வந்து மூன்று இடங்களில் கொடுக்கணும். உள்பகுதியில் கீழ் நோக்கி, சென்டரில், டிப்பில். அதே மாதிரி இந்த பக்கம் உள்நோக்கி, சென்டரில், மேலே.
இதனால பாதிப்பு எதுவும் வராதா?
இதில் இது வரைக்கும் அந்த மாதிரி சைடு எஃபெக்ட் எதுவும் இதில் இருக்கிறதாக உலகத்தில் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை.
நரம்பெல்லாம் தளர்ச்சி ஆகுற மாதிரி? ஓகே
இது ஏற்கனவே நிறைய வேறு சில கல் இதே மாதிரி இன்னும் பவரான மெஷின்ஸ் வந்து இடுப்பில் வந்து கல் இருக்கிறது, சிறுநீர் பாதையில் கல் இருந்தால் உடைக்கிறதுக்கு பயன்படுத்துறது.
ஓகே
அதே மாதிரி சில நேரங்களில் இருதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அதிகமாகிறதுக்கும் இந்த மாதிரியான வேறு மிஷின், அதுக்கு தனி மிஷின், அதை பயன்படுத்துகிறாங்க.
ஓகே.
அப்படியெல்லாம் இருக்குது.
அதே மாதிரி ஒரு முக்கியமான கேள்வி, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஆண் உறுப்பு வந்து ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு சைஸில் இருக்கும். இந்தியன்ஸோடது எப்படி சார்? ஏன்னா இங்கே நிறைய பேருக்கு புரிதல் இல்லாமல் இருக்குது. அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் வேணும், அவங்க தம்பதிகளாக ஒன்றா வாழணும், இந்த பிரச்சனையை வச்சு அவங்க பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
இந்த ஆய்வு வந்து சிங்கப்பூரில் நடத்துனாங்க. ப்ரொஃபஸர் டாக்டர் அடைக்கன் இந்த ஆய்வு பெருசாக பண்ணார். சிங்கப்பூரில் மூணு எத்தினிக் குரூப் இருக்காங்க. சைனீஸ் இருக்காங்க, மலேயா குரூப் இருக்காங்க, இந்தியன்ஸ் இருக்காங்க. ஈக்குவலாக இருக்காங்க. அங்கே ஆய்வு நடத்துனதில் சைனீஸ் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் ஆவரேஜாக, இந்தியன் வந்து nine point two centimetres. So இந்திய மக்களுடைய, இந்திய ஆண்களுடைய சராசரியாக ஒரு ஆவரேஜாக எடுத்துக்கிட்டோம்னா விரைப்பான நிலையில் ஒன்பது புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். விரைப்புத்தன்மை இல்லாத நிலையில் அதனுடைய சைஸ் வந்து ஒரு ஐந்து சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். இது நாங்கள் ரொம்ப பேசுகிறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே ரொம்ப பதட்டத்தில் இருக்க ஆண்கள் ஆளுக்கு ஒரு ஸ்கேல் எடுத்து அளந்துக்கிட்டு, உங்களுக்கு வந்து ஆவரேஜாக நல்லா தான் இருக்குது இந்தியன்ஸுக்கு. இன்னொன்று ஒரு ரகசியம் என்னென்னா, பாலூட்டும் விலங்கினங்கள்லேயே ஆண்களுக்கு தான், மனிதர்களுக்கு தான் உருவத்தை கம்பேர் பண்ணும்போது சைஸ் பெருசாக இருக்குது. மற்ற விலங்கு இப்போ நீங்கள் இந்த கிங்காங் படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொரில்லா பெருசாக காட்டுவாங்க. அதில் ஆண் உறுப்பையே பார்க்க மாட்டீங்க நீங்கள். ஏன்னா அது அது சைஸுக்கும் அந்த ஆண் உறுப்புக்கும் ரொம்ப சின்னதாக இருக்கும் ஆண் உறுப்பு. அதனால் விலங்குகளை பொறுத்த வரைக்கும் பல யானை போன்ற விலங்குகளுக்கு பெருசாக இருக்கும் ஆணுறுப்பு. உலகத்திலேயே மிகப்பெரிய ஆணுறுப்பு கொண்ட விலங்கு இப்போ இருக்கிற உயிர் வாழ்கிற விலங்குகள்னால் ப்ளூ வேல். அதனுடைய சைஸ் வந்து கிட்டத்தட்ட பதினோரு அடி லெங்க்த்துக்கு இருக்கும். யானைகளுக்கு ஆறு அடி ஏழு அடி ஆள அளவுக்கு தும்பிக்கை மாதிரி இன்னொரு ஆணுறுப்பு பெருசாக இருக்கும்.
மனிதர்களுக்கு எந்த நாட்டில் அதிகம்?
மனிதர்களுக்கு வந்து உலகளவில் ரெக்கார்டானது அப்படின்னு பார்த்தா பன்னெண்டு இன்ச் ஆணுறுப்பு உலகளவில் ரெக்கார்டாகிருக்கு. மெடிக்கலாக ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட சவுத் ஆப்பிரிக்காவாக இருக்கலாம்.
அதே மாதிரி ரொம்ப கம்மியான சைஸ் அப்படின்னா அது எந்த நாடு, எந்த நாடு சொல்லலாம்?
அது நிறைய இருக்குது. அது அப்படி ஒரு பெரிய அளவில் வரல.
ஓகே, அது கொரியன்ஸ்லாம் சொல்கிறாங்களே, அது உண்மையா அது?
இதை வந்து நாங்கள் பெருசாக இல்லை. கொரியன்ஸ் என்னென்னா அவங்களுக்கு ஆணுறுப்பை பெரிது பண்ணக்கூடிய அறுவை சிகிச்சைகளில் கொரியன்ஸ் நிறைய பண்ணுறாங்க.
ஓ,
அவங்கள தான் நாங்கள் கூட்டு வந்தோம். நாங்கள் ஏழாவது சர்வதேச பாலியல் மாநாடு சென்னையில் நடத்தும்போது கொரியாவிலேருந்து அந்த அந்த துறையில் நிபுணர்கள் எல்லாரையும் கூட்டு வந்து ஆணுறுப்பை பெரிதாக்கிறதுல என்னென்னலாம் அறுவை சிகிச்சைகள் இருக்குதுன்னு ஒரு மிகப்பெரிய கிளாஸ் எடுத்தாங்க. ஒரு ஆயிரம் மருத்துவர்களுக்கு சென்னையில். அது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதனால நம்ம எல்லாம் நினைக்கிறோம் கொரியன் கொரியன்ஸுக்கும் எல்லாரையும் போல தான் இருக்குது, அவங்களுக்கு மட்டும் சின்னதுன்னு சொல்ல முடியாது.
அப்படி ஆப்ரேஷன் பண்ணும்பொழுது அது சைடு எஃபெக்டாக முடிஞ்சிடாதா? அந்த ட்ரிச்சிங்லாம் பிரச்சனை ஆயிடாதா, வலிக்காதா?
இல்லை, அந்த மாதிரி இல்லாத அதில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். பிரச்சனைகள் இல்லாதவங்க நிறைய, சில பேருக்கு காம்ப்ளிகேஷன் வரலாம். அது தெரிந்து அது விரும்புகிறவங்க தான் பண்ண முடியும்.
ஓகே சார், இது என்ன மிஷின்? இதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு போல.
இது வந்து பைரோனி டிசீஸ் என்று வளைந்த ஆணுறுப்பு. ஆணுறுப்பு வந்து இப்போ சர்க்கரை நோய் அதிகமாகும் போது ஆணுறுப்பில் ஒரு இடத்துல கட்டி மாதிரி தோணும். அது ஆணுறுப்பு சில நேரம் பெண் மேலேருந்து செக்ஸ் பண்ணும்போது டக்குன்னு வளையிறது, அல்லது சின்ன சின்ன மைக்ரோ இன்ஜுரி ஆணுறுப்பில் நடக்கிறது, இல்லை சர்க்கரை நோயினால் பல காரணங்களால் ஆணுறுப்பில் ஒரு கட்டி வரும். அப்போது அது விரைப்படையும் போது நேர வரைப்படையாமல் எந்த பக்கம் கட்டியிருக்கோ அந்த பக்கம் பெண்ட் ஆகும். இப்படி எல் மாதிரி ஆணுறுப்பு விரைப்படைந்திருக்கும். அல்லது கீழ் நோக்கி இருக்கலாம், மேல் நோக்கி இப்படி மேல் இப்படி பெண்ட் ஆகும். இவர்களால் உறவு கொள்ள முடியாது, விரைப்படையும் போது சுரீர்னு வலிக்கும். இதுக்கு பேர் பைரோனி டிசீஸ் அப்படின்னு பேர். இந்த பைரோனி டிசீஸுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து இந்த இதை புதுசாக நாங்கள் எங்கள் ஆய்வுகளில் நாங்கள் கண்டுபிடிச்சோம். நாங்கள் கண்டுபிடிச்சி உலகளவில் இதை நாங்கள் நிறைய ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் இந்த ட்ரீட்மெண்ட்டில் சரி பண்ணியிருக்கோம். இன்டர்நேஷ்னலாக வேர்ல்டு அசோசியேஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹெல்த்தில் இந்த ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது பெருமளவுக்கு எங்கள் நிறுவனத்திற்கு ஒரு ரெக்கக்னிஷன் கொடுத்துருக்கு. ஏன்னா நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்றதுனால. இன்றைக்கும் நிறைய ஏராளமான பேருக்கு இந்த சிகிச்சை கொடுத்து பைரோனி டிசீஸ், வளைந்த ஆணுறுப்பை சரி பண்ணுறதுக்கு இது ஒரு முக்கியமான ட்ரீட்மெண்ட்டு. இதோட மருந்துகள் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலாம். ஒரு இருபது முறை இதை அதன் மேலே வச்சு அந்த கதிர்களை உள்ளே அனுப்பி அந்த கட்டியை வந்து கரைக்க முடியும். இதை விட்டுட்டோம்னா ஜெயஃப்ளாக்ஸ் என்ற இன்டர்நேஷ்னல் இன்ஜெக்ஷன் இருக்குது. அது கிட்டத்தட்ட நாலு லட்ச ரூபா ஆகும். அதை ஒரு பன்னெண்டு முறை இன்ஜெக்ட் பண்ணணும், அல்லது அறுவை சிகிச்சை பண்ணி அந்த கட்டியை எடுக்கணும். ஆனால் செலவு மிக மிக குறைவாக, எளிமையாக, வலி இல்லாமல் இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக இந்த கதிர்களை உள்ளே அனுப்பி அந்த வளைந்த ஆணுறுப்பை சரி பண்ண முடியும்.
மருத்துவத்துறையில் நிறைய துறைகள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது பாலியல் துறையை தேர்ந்தெடுத்து எப்படி சார் இதுக்குள்ளே நீங்கள் வந்தீங்க?
அதில் நாங்கள் எம்டி எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி ஜெனரல் மெடிசன் முடித்த பிறகு நான் ஒரு துறையை தேர்ந்தெடுக்கும் போது இந்த துறை எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. இதில் எனக்கு ஆர்வம் இருந்தது. அதனால் இந்த துறையில் உள்ள வந்து நான்
சார், இதுனா ரொம்ப சின்னதாக இருக்குது, ஆனால் ஒயர்லாம் பார்த்தா இதுவும் ஷாக்கிங் ட்ரீட்மெண்ட் மாதிரி தெரியுது.
நீங்கள் இவ்வளோ நேரம் நரம்பு நரம்புன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, அந்த நரம்புகளை தூண்டுறதுக்கான ஒரு ஸ்பெஷல் இந்த பகுதிகளை ஆணுறுப்பில் இணைத்திடலாம்.
ஓ,
இணைத்துட்டு ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்புகளை நீங்கள் தூண்ட முடியும். தூண்டும்போது ஆணுறுப்பு நரம்புகள் தூண்டப்பட்டு விரைப்புத்தன்மையை அதிகமாக்க முடியும். இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொன்று வந்து இன்னொரு புதிய ட்ரீட்மெண்ட்டுனா பி ஷாட் இன்ஜெக்ஷன்ஸ். ரத்தத்திலிருந்து குரோத் ஃபேக்டர், வளர்ச்சிக்கான ஹார்மோன்ஸு, கொஞ்சம் ஸ்டெம் செல்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களை வரக்கூடிய பிளேட்லெட் ரிச் புரோட்டீன் ரத்தத்திலேருந்து பிரித்தெடுத்து அதை ஆணுறுப்பில் இன்ஜெக்ட் பண்ணுறதன் மூலமாக ஆண்மை குறைவை சரி பண்ணுறது, ஆணுறுப்பினுடைய கொஞ்சம் பெருசாக்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு பி ஷாட் இன்ஜெக்ஷன் இன்றைக்கி உலகம் முழுவதும் பாப்புலர். நாங்கள் டெய்லி இங்கே அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த ஹாலில் இங்கே இருக்கக்கூடிய மிஷின்ஸில் இதுதான் ரொம்ப பெருசாக இருக்குது. இது என்ன மிஷின், இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
இது லேசர் கருவி. இது பல காரணங்களுக்கு இங்கே யூஸ் பண்ணுறோம். இப்போ அந்த லேசர் வந்து உலகளவில் ஆண்மை குறைவுக்கும் கொஞ்சம் யூஸ் பண்ணுறாங்க. அதை தவிர மேலில் வரக்கூடிய ஆணுறுப்பில் வரக்கூடிய தீராத ஆறாத புண்களை ஆற்றுறதுக்கும் இந்த லேசரை பயன்படுத்தலாம். பல்வேறு விதங்களில் இந்த லேசரை வந்து ஆண் ஆணுறுப்பில் பயன்படுத்துகிறோம்.
ஓகே,
அதில் ரத்த ஓட்டத்தை அதிகமாக்குறதுக்கும் விரைப்புத்தன்மை அதிகமாகிறதுக்கும் இந்த லேசர் ஓரளவுக்கு நல்ல பலன் கொடுக்குது.
எதனால் அப்படி ஒரு புண்ணு வரும்?
இப்போ ஆணுறுப்பில் ஒரு அறுவை சிகிச்சை செய்கிறாங்க, அதில் சுண்ணத் பண்ணுறாங்க, அந்த புண்ணு ஆறலை. இல்லை வேறு ஒரு அறுவை சிகிச்சை செய்கிறாங்க, அந்த புண்ணு ஆறலை அப்படின்னா இந்த லேசர்கள் வந்து ரத்த ஓட்டத்தை அங்கே அதிகரிக்கும்.
ஓகே,
ரெண்டாவது, உள்ளே கொஞ்சம் டெப்த்தாக லேசர் கொடுக்கும்போது ஆணுறுப்பில் அந்த இரத்த நாளங்கள் விரிவடைந்து அதிக ரத்த ஓட்டம், அதன் மூலம் கொஞ்சம் விரைப்புத்தன்மையும் இம்ப்ரூவ் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ கரண்ட் மூலமாக பண்ணுறதுனால சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இருக்காதா?
இது வந்து நேரடியான அங்கே கரண்ட் எதுவும் போகாது, அந்த க கதிர்கள் தான் உள்ளே போகும்.
ம்.
அதனால் அந்த மாதிரி பெரிய சைடு எஃபெக்ட் இது வரைக்கும் உலகளவில் கண்டுபிடிக்கப்படலை.
அதே மாதிரி பாலியல் விஷயத்தில் இந்தியர்கள் எப்படி, தமிழர்கள் எப்படி?
உலகளவில் ஆய்வுகள் தான் நிறைய இருக்குது. இந்தியாவில் அந்த ஆய்வுகளே கிடையாது. ஏன்னா நம்ம நிறைய ஆய்வுகள் பண்ணுறதில்ல. டேட்டான்னு பார்த்தீங்கன்னா உலகளவில் எடுக்கிற டேட்டாவில் இந்தியாவில் டேட்டாவே சரியாக இருக்காது. பாலியல் விஷயங்கள் இன்னும் மோசம்.
ம்.
அதனால் பாலியலில் உலகளவில் ரொம்ப அதிகமான உறவுகள், ஒரு வருஷத்துக்கு நூற்றி அறுபது முறை நூற்றி எழுபது முறை தாம்பத்திய உறவு கொள்கிறவங்க அப்படின்னா பிரான்ஸ் பீப்புள் தான், ஃப்ரெஞ்சு பீப்புள் தான் காதல் காதல் லவ்வர்கள், காதலர்கள் அதிகம்.
அப்படியா?
அடுத்து இந்திய ஆவரேஜ் வந்து ஒரு நூற்றி பத்து நூற்றி இருபது அந்த ரேஞ்சில் இருக்குது வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு இந்திய தம்பதிகள் வந்து நூற்றி பத்து முறை தான் தாம்பத்தியத்தில் ஈடுபடுறாங்க.
நூற்றி பத்து முறை உறவு வச்சுக்கிறாங்க ஆவரேஜாக.
ஓகே
இது வந்து ஆவரேஜ். அதிகமாக இருக்கிறவங்க இருப்பாங்க, கம்மியாக இருக்கிறவங்க இருப்பாங்க. ஒரு ஆவரேஜாக வந்து இந்தியாவில் நூற்றி பத்து முறை உறவு கொள்றதாக டேட்டாஸ் எடுத்திருக்காங்க.
ஓகே
மற்றபடி இந்தியர்கள் வந்து செக்ஸில் ஆர்வமாக தான் இருக்கிறாங்க. பல நாடுகளில் இதை விட அதிகமாக இருக்குது, இன்னும் ஓப்பனாக இருக்கிறாங்க, இன்னும் நிறைய செக்ஸ் அதிகமாக இருக்குது. இந்தியர்கள் வந்து இன்னும் அந்த ஒரு பொறுப்பு, ஒரு கடமை, பழைய விஷயங்கள் எல்லாம் உள்ளே இருக்குது.
ஓகே.
செக்ஸ் வந்து கடவுளுக்கு எதிரானது, விரத நாட்களில் பண்ணக்கூடாது, பெண்கள் மாத விளக்கின் போது பண்ணக்கூடாது, இப்படி பல்வேறு விஷயங்களும் உள்ளே இருக்குது.
ஆனால் பண்ணக்கூடாது தானே பெண்கள் மாதவிலக்கின் போது?
பண்ணலாம். பெண்கள் மாத விளக்கின் போது செக்ஸ் பண்ணுறதுனால ஜன்னி வரும், அது இதுன்னுவாங்க, எதுவும் வராது.
ஆனால் அவங்களே ஒரு டென்ஷன், ஒரு இரிட்டேஷனில் இருப்பாங்கல்ல,
சொல்லப்போனால் செக்ஸ் பண்ணாங்கன்னா அந்த ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க, அந்த உடலில் வர கிராம்ஸு பெயின் எல்லாம் குறைஞ்சிரும்.
ரத்தப்போக்கு இன்னும் அதிகமாயிராதா?
இது வந்து அவங்களுக்கு நல்லது. இதை சில பெண்கள் தான் கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா பெரும்பாலான பெண்கள் பக்கத்திலே வராதனால அவங்களுக்கு தெரியாது. மாதவிலக்கின் போது உறவு கொள்கிற பெண்களுக்கு தான் ஓ இது டோட்டலாக பெயினே அந்த அந்த மாதம் இல்லைன்றது சில பேருக்கு தான் தெரியும்.
ஓகே
அப்போ அதுக்கப்புறம் அவங்க ரெகுலராக மாதவிலக்கின் போது வச்சுக்குவாங்க. நம்ம ஊரில் என்ன ஒரு பயம் இருக்குன்னா, மாதவிலக்கின் போது உறவு வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஜ கணவருக்கு ஜன்னி வந்து செத்து போயிடுவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது தவறான நம்பிக்கை.
ஓகே. அப்படின்னா பாதுகாப்போடு தான் வச்சுக்கணும், டைரெக்டாக பாலியலில் ஈடுபடக்கூடாதா?
கண்டிப்பாக உறவு வச்சுக்கலாம், ஜன்னி வராது. வேறு பெண் இப்போ ஒரு விலை மாதட்ட போய் அப்படி வச்சுக்கலாமா அப்படின்னா அது ரிஸ்க் அதிகம்.
ஆ
ஏன்னா உங்களுக்கு பால்வினை நோய்கள், ஹெச்ஐவி தொற்று வர்றதுக்கான வாய்ப்புகள் பல மடங்கு அதிகம்.
ஓகே.
கணவன் மனைவிக்குள்ளே நீங்கள் செக்ஸ் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்த செக்ஷுவல் பிரச்சனை அப்படின்னா இதுதான் நம்பர் ஒன் அப்படின்னா எந்த பிரச்சனையை குறிப்பிட்டு சொல்லுவீங்க?
உலகம் முழுவதும் செக்ஸ் பிரச்சனை அதிகம்னா விந்து முந்துதல் தான்.
ஓகே.
கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து சதவிகிதமான ஆண்கள் சீக்கிரம் விந்து வெளியேற்றுறவங்களா இருக்காங்க.
ம்.
மனைவி உச்சகட்டம் அடைகிற வரைக்கும் அவங்களால உறவுல ஈடுபட முடியல, அவங்களுக்கு ஈடுபடணும்னு தோணலை, ஈடுபடவும் செய்கிறதில்ல.
ஓகே.
அப்போ நம்ம ஆண்கள் வந்து கற்றுக்கொள்ளணும்.
ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்றோம், ரெண்டு பேரும் வயிறார வயிறு நிறைய திருப்தியாக சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணி ரெண்டு பேரும் அதுக்கான முயற்சி எடுக்கணும். அப்படி இல்லை எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சின்னு டக்குன்னு அவன் எந்திரிச்சு போகக்கூடாது.
ஓகே
அது மாதிரி ரெண்டு பேரும் தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது கணவனுக்கு ரெண்டு நிமிஷத்தில் முடிஞ்சதுன்னா உடனே அவர் எல்லாம் முடிஞ்சதுன்னு நினச்சி அதை போகக்கூடாது. அவங்க கொஞ்சம் பொறுமையாக ரெண்டு பேரும் உச்சகட்டம் அடைகிறதுக்கு ரெண்டு பேருக்கும் இதில் என்ன பெண்களுக்கு இந்த நாலேஜ் இருக்காது.
ஓகே
இதில் சிக்கல் என்னென்னா பெண்ணுக்கு ஒரு கோபம் வரும், எனக்கு ஒன்றும் சரியாக இல்லைன்னு கோபம் வருமே தவிர அதை எப்படி சரி பண்ணுறதுன்றது பெண்களுக்கும் தெரியாமல் இருக்கும்.
okay ஓகே.
அதில் வர சிக்கல்.